செடியோட இறுக்கி பிடிச்சேனே மாமா, உருக்கும் ஜல்லியோட உருகி தவிச்சேனே நான் என்ன பொழுது என்ன நான் பாடத்தான், நீ என்ன நான் என்ன நான் பாடத்தான், ஏதோ மனது ஏதோ ஆடுதே. படே எத்தஞ்செடியோட இறுக்கி பிடிச்சேனே மாமா, உருகும் ஜல்லியோட குஞ்ச பிடிச்சேனே.
ஏதா என்னடி தவிர இங்க வந்து வந்து
என்னடி கொஞ்சம் பிடிக்கிற போய் கொள்ளக்கார அறிவு இருக்குதா இல்லையா?
ஏழ
என்னடி துணி இதெல்லாம்?
இதோ இதெல்லாம் லேட்டஸ்ட் ஃபேஷன் fashion கொண்டாங்க.
ஆ latest fashion யார் போடுறது இது?
பேசனம் கொண்டாதல்லடி, இது என்ன துணி?
இது பேர் தான் சுடுகாடு.
என்னடி சொல்ற?
சத்தியமா
அடி பேரு சுடிதார், இது பேர்.
எப்ப மாத்தினாங்க?
அது மாத்தவே கிடையாது. நீ தான் ஊரெல்லாம் சுடுகாடுன்னு சொல்லிட்டு திரியிறியாட்டு இருக்குது. இது என்ன கையில?
இது பேர் தான் பாடம் மாத்தி.
கேளுங்க ஐயா. ஏன்
இப்படி மாத்தி மாத்தி போடுறோம்ல, அதனால தான் அதுக்கு பாடம் மாத்தின்னு பேரே வந்துச்சு.
கேளுங்க, பாத்தி மாத்தி போறதெல்லாம் பாட மாத்தி பேரளவு கடையில போய் என்னன்னு கேட்பாங்க.
பாடம் மாத்தி ரெண்டு குடுன்னு கேட்பேன்.
ஓ, அது பேர் துப்பட்டாடி.
யார் மேல்ரி துப்பட்டா?
அடி இது சாலு.
சாலுமா?
அடி சால்ரி.
ஏ சாலுமா?
என்ன
ஓ கடவுளை, உங்ககிட்ட எவன்கிட்ட பேசுவாங்க அப்புறம் பைத்தியம். பொம்பளை பாரு, அவளை பாரு.
சரி பேசாத விட்டுரு.
அம்மா.
ஓல் ஏன் உனக்கு கல்யாணம் ஆயிருந்துச்சுன்னா கழுத்துல தாலி இருக்கும், காலில் மெட்டி போட்டிருப்பாங்க, நெத்தியில பொட்டு வச்சிருப்பாங்க.
ஆமா ஆமா,
ஏய் என்னடி
ஆமா.
இதெல்லாம் எ
பொம்பளை பெலமா எனக்கே காது கேட்கல, என்ன பேசிட்டு இருக்கிற?
அவன் என்ன பண்ணுவா அப்புறம் பாவம்.
தேவடியா தேவடியா
நான் என்ன பண்றது? எல்லாரும் பேசுறாங்க, நானும் அது மாதிரி பேசிட்டு போறேன்னு. ஏன் நான் கத்தி கத்தி பண்ணும்?
அவங்க பேசிட்டு போறாங்க, நீ பழமா பேசு.
இதோ என்ன கேட்டால்
ஆ ஆமா, திருமணம் ஆயிருச்சுன்னு சொல்லி சொல்றீங்க. கல்யாணம் ஆயிருந்தா கழுத்துல தாலி இருக்கணும்,
ஆ அப்படி கேளு.
தாலி மெட்டி இருக்கணும் இருக்கணும் இல்லையே
காலில் மெட்டி இருக்கணும், நெத்தியில குங்குமம் இருக்கணும். இதெல்லாம் எதுவுமே இல்லையே. ஆ ஆ கொண்டையில பூ இருக்கணும்.
ஏய் ஆ
பூவு மல்லி பூவு வச்சு வச்சு வாடுதே.
ஐயோ டேய் டேய் ஓடிக்க, என் பக்கத்துல மட்டும் வெடி வரைக்கும் வந்துடாத தேவடியா.
ஐயோன்னு குத்துல போட்டா. சரி நான் தேவடியா இல்ல பூவாய் ஒரு
அம்மா.
சரி போகாய் விடு.
இதெல்லாம் ஏங்கம்மா இல்ல?
இதோ எனக்கு திருமணம் நடந்தது சொன்னனே.
ஆமாங்க ஆமா.
எனக்கு மற்ற பெண்களை போல அம்மிமிரத்து அருந்ததை பார்த்து ஊரார் உற்றார் உறவினர்கள் முன்னிலை எனக்கு திருமணம் நடக்க கிடையாது.
ஐயோ
எனக்கு நடந்தது காந்தர்வ திருமணம்.
அப்படின்னா
காந்தரூபம்னா
காந்தர்வம் என்ன, அதாவது மோதிரத்தை மாற்றி இன்னாருக்கு இன்னாரிடம் நிச்சயம் செய்து கலையாளி மோதிரத்தை மாற்றி அன்று நாங்கள் காந்தர்வ திருமணம் செய்து கொண்டோம்.
அது கல்யாணம் நடந்த மாதிரிதாம்மா.
ஆடாடா, இப்ப புரியுதா?
என்ன
நிச்சய திருமணம்.
இந்த அம்மா என்ன தெரியுமா இப்ப எங்க இவங்களுக்கெல்லாம் புரியுற மாதிரி இருந்து இப்படி எப்படி தெரியுமா கல்யாணம் பண்ணிக்கிறீங்க?
என்ன
இப்ப முச்சு பெண்ணில் மூசுண்டு
ஏ அந்த மாதிரி வச்சுக்கோ உங்க பேசல.
Registered marriage.
ஆமா, அப்போ
எது
Registered marriage.
அப்பவே நாங்க காந்தர்வ திருமணம்.
எந்த ரெஜிஸ்டர் மேரேஜ் ரெஜிஸ்டர்.
எதுவாட்ட இப்ப புரியுற மாதிரி.
இந்த மோதிரம் மாத்திரம் பாதி கல்யாணம் முடிஞ்சிருச்சா?
ஓ, காந்திரம் திருமணம் மாதிரி செஞ்சுக்கிட்டீங்க,
ஆமா.
ஆமா ஆமா.
மோதிரத்தை மோதிரத்தை மாத்திக்கிட்டீங்க. சரி சரி அம்மா, எங்க மோதிரத்துக்கான அடமானம் வச்சுட்டியா?
அப்பேற்பட்டவர் யார்? இதுக்கு நீங்க தந்தையார் வச்சிருக்கிறார்.
சரி சரி வச்சுக்கோ.
ஏ அதெல்லாம் பொட்டி இருக்கு, நினைச்ச நேரத்துக்கு போட்டு இருக்க மாட்டாங்க.
மற்ற பெண்கள் கண்களுக்கு அதை பார்க்க கூடாது.
ஆ
உன்ன கல்யாணம் கேட்டால் இவளுக்கு ஆயிடுச்சு. பிடிச்சா
உனக்கு ஆயிடுச்சு அடி.
ஆ எனக்கு ஒன்றும் ஆவலியே.
சாமி ஆட்ட உருவாட்டி தெரியுத
யாரு
எனக்கு கட்டிக்கு போகிற அடுத்த வாரம் வர ருக்கு வண்டியில இருந்து.
யாரு
நிக்க வண்டி இல்லையா?
ஆ, ருக்கு வண்டிக்கு போயிருக்கிறான்.
கல்யாணம் பண்ண முடிவு பண்ணிட்டாங்களா?
ஆ, முடிவெல்லாம் பண்ணியாச்சு. அடுத்த வாரம் கல்யாணம் கட்டிக்கு போகிறோம் வரானாம்மா.
யாரு?
எங்க பெரிய மூட்டு பையன்
பெரிய மூட்டு பையன் அண்ணன்டி.
கட்டிக்கிட்டே என்னடி?
கட்டிக்கிட்டா புருஷன்தான்.
அப்ப அதோட நிறுத்து.
ஏ பெரிய மூட்டு பையன் அண்ணன் மாதிரி ஆகல.
ஏ, கட்டிக்கிட்டே என்ன முறை ஆகுது?
கட்டிக்கிட்டா புருஷன் முறைதான்.
அப்ப அதோட நிறுத்தல சட்ட சத்துல முன்ன.
இவன் சொல்ற மாதிரி கட்டிக்கிட்ட புருஷன் தான். ஆறு கட்டிக்கிட்டே என்ன வேற யார் வேணா கட்டிக்குவி.
ஆ, அது நான் அதெல்லாம் எனக்கு தெரியாது.
அதுக்குன்னு ஏன்னா கொள்ளக்கான கேளுன்னு அவனை தான் என்னன்னு
ஏய் தேவடியா
ஓய், நான் தேவையே இல்லை, நான் பூகாயி.
ஏன் சுற்றுவாருங்க பாருங்க.
ஏழப்பாவா
இந்த கட்டிக்கு போறவன் எங்க போய்க்கிறான்?
ருக்கு வண்டிக்கு போயிருக்கிறான்.
போட்டு சந்தோஷம். எப்போ வருவான்?
ம், அடுத்த வாரம் வரேன் என்ன பாக்குறதுக்கு.
வந்து பார்த்தோன்னா கல்யாணம்.
கல்யாணம் எங்க பெரிய மூட்டு பையன்.
கட்டிக்கு போறவன் ஆறு புட்டை ஏற்று போறவன் தேவடியால. பெரிய புட்டு பையன் உனக்கு என்னடி ஆகுது? அண்ணனாவல
கட்டிக்கிட்டு என்ன ஆகுது?
என்னடா
ஏழை முடிச்சாத செப்ப
அண்ணனா இருந்தாலும் தம்பி இருந்தாலும் கட்டிக்கிட்டா புருஷன் புருஷன் தான்.
தேவடியோட வம்பாகுது. ஏப்பா எப்படி எப்படி? ஏ பெரிய போட்டு பையன் என்ன ஆகுது? அண்ணன் ஆகுது.
கட்டிக்கிட்டா என்ன ஆகுது?
உங்ககிட்ட யார் பேசுவாங்க?
சரி ஏப்பா, இது இருந்தா தானே கட்டிக்குவா. ஊரை ஊரை கெடுக்கிறான்.